நண்பர்களே சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண் நண்பர்களே, நம்ம வந்து இதுதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது நம்ம அந்த லிஸ்ட் எடுத்தோமா, அக்ரி அக்ரோ அக்ரிகல்ச்சரல் லிஸ்ட் எடுத்தோமா. இதில் நான் யூஸ் பண்ண பேராமீட்டர்லாம் வேறு ஒன்றும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் இல்லைங்க. மினிமம் நானூறு கோடி ரூபா மினிமம் டிரான்சாக்ஷன் இது இருக்கணும். பிஇ வந்து ஐம்பதை கடந்திருக்கக்கூடாதுன்னு, இருபத்தி அஞ்சு தான் நான் போடுறது, ஐம்பதையே கடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அப்போ அதுக்கும் மேலே தான் மிச்சதெல்லாம் இருக்குது. இதை பிஇயை மாத்திரம் ரீசெட் பண்ணி பார்த்தோம்னா கூட ஒன்று தான் வருது. அது வாட்டு கிடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். அப்புறம் இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ நான் பார்த்தேன். இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ வந்து வேணும்னா ஒன்றுன்னு போட்டு பார்ப்போம். ஒன்றுன்னு போட்டு பார்ப்போம். ஒன்று இருந்தாலே போதும். ஒன்றுன்னு போட்டோம்னா இன்னும் ஒரு கம்பெனி ஆட் ஆகுது. இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸ் ஃபுட்ஸ் வந்து ஒன்று போட்ட ஒன்று ஆட் ஆகுது. பிபி வந்து நான் ஆறுன்னு போட்டிருக்கிறேன். பிபி ஆறுன்னு போடுறதுக்கு பதிலாக பிபியை வந்து பத்துன்னு வேணால் போடுவோம். பிபியை பத்துன்னு போட்டோம்னாலும் ஏழு கம்பெனி தான் வருது. சரி, இதுக்கு மேலே நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியாது. இதுவே நம்ம பண்ணுறதில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து கோத்ரேஜ் அக்ரோவிட் தான் நம்ம பார்க்க போகிறோம். கோத்ரேஜ் அக்ரோவிட் வந்து என்ன பண்ணுறாங்க, அவனோட ரிசர்வ்ஸ் இருக்குது. ரிசர்வ்ஸ் வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வச்சுருக்கிறாங்க. பிபி வந்து முந்நூற்றி அம் அம் ஐம்பத்தி ஒம்பது. இது வந்து போன இதாக இருக்கும். நம்ம இங்கே கரண்ட்டில் பார்த்துக்கலாம். இவனோட கரண்ட்டு ப்ரைஸ் வந்து ஐநூற்றி பதினஞ்சு. இன்றைக்கி ஒரு மூணு ரூபா ஏறி இருக்கிறான். டியூரபிலிட்டி ஸ்கோருங்கிறது ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை பற்றி கொடுக்கக்கூடியது. அது இன்னும் வந்து ஒரு நார்மல் ரேஞ்சில் தான் இருக்குது. ஆரஞ்சு வந்திருக்குன்னா நார்மல் ரேஞ்சில் தான் இருக்குது. வேல்யூவேஷன் ஸ்கோரும் நார்மல் ரேஞ்சில் தான் இருக்குது. இது இப்படி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் சீப்பாக கிடைக்குங்கிறதுக்காக. மொமெண்டம் ஸ்கோர் வந்து கிட்டத்தட்ட இது அறுபது வேணும் இவங்களோட இது பிரகாரம். டெக்னிக்கலாக மேலே எவ்வளோ தூரம் அப்சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி வா இருங்கிறத அவன் வந்து இங்கே வந்து அவன் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுட்டு அறுபது காட்டுவான். இப்போ அனாலிசிஸ்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஐநூற்றி ஐம்பது வந்து டார்கெட் ப்ரைஸ்ன்னு இப்போ கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஐநூற்றி ஐம்பது வரல, ஐநூற்றி பதினஞ்சு தானே இருக்குது. சரி, இவன் வந்து நியூட்ரல் ஜோன் தான் போட்டிருக்கிறான். இவன் நியூட்ரல் ஜோன் தான் போட்டிருக்கிறான். இன்னும் வந்து பதினாலு பாயிண்ட் பாசிட்டிவ் ஆகணும். மீடியம் ரேங்க்கில் தான் வருது. Small cap company. இவன் கடைசியாக வந்து ஹை வச்சது வந்து பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி. கிரகம் ரேஷியோ வந்து பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது. இன்னும் ஒன்று ஏறுறதுக்கு இன்னும் மேலே ஏறலாம். அப்போ கிரகம் ஸ்கோர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு இருக்குது. உன்னோட ப்ரைஸ் டு புக் ரேஷியோ மூணு புள்ளி ஆறு தான் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒம்பது போயிருக்கு. ஆக்சுவலாக முப்பத்தி ரெண்டு இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் இறங்கினதுனால இருபத்தி ஒம்பது. க்ரோத் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் மைனஸ் டூவில் போயிருச்சு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது.
இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. இதுதான் இங்கே இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய் எடுத்திருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரியில் ஹையாக எடுத்திருக்கிறாங்கங்கிறது தான் இவங்களுடைய தகவல். இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்க கன்சஸ் வந்து ரெண்டுமே கொடுத்துருக்குறான். பை ஹோல்டு ரெண்டுத்தையுமே கொடுத்துட்டான். அவன் கொடுத்துட்டு போடுறான். இப்போ இவனோட ரெவென்யூ மிக்ஸ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா அனிமல் ஃபீடு இருக்குது. இது ஒரு பதிமூணு பர்சன்ட் இவனோட டோட்டல் ரெவென்யூவில் இருக்குது. டைரி வந்து ஒரு மூணு மூணு பர்சன்ட்டுன்னு வச்சுக்கலாம். வெஜிடபிள் ஆயில்ஸ் வந்து ஒரு மூணு பர்சன்ட் இருக்குது. பவுல்ட்ரி அண்டு ப்ராச ப்ராசஸ்டு ஃபுட்டு வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு இருக்குது. கார் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு இருக்குது. அப்புறம் அதர் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இப்போ இதுதான் இவனுடைய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய இது வந்து products, animal feed, dairy, vegetables இதெல்லாம் இருக்குது. இப்போ poultry and processed car productions. இதில் வந்து மேஜர் ரேஷியோ வந்து பார்த்தோம்னா அனிமல் ஃபீடு தான் இருக்குது. அப்போ அனிமல் ஃபீடை தான் அவங்க காட்டுறாங்க. இவங்கள்ட்ட நான் இவங்களோட வெப்சைட்டில் போய் பார்த்துட்டு அனிமல் ஃபீடில் வந்து ஸ்பெஷலாலாம் போட்டிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆட்டுக்குட்டிக்கு தனியாக இருக்குது, மீன் குஞ்சுக்கு தனியாக இருக்குது, கோழிக்கு தனியாக இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மாடெல்லாம் வளர்த்து மாட்டுக்கு தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து பால் கறக்குறாங்க. பாம் ஆயில், வெஜிடபிள் ஆயிலுங்கிறது இவங்க பாம் ஆயில் கலக்கிறாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் பவுல்ட்ரி அண்டு ப்ராசஸ்டு ஃபுட்டு, இதை வந்து எது இந்த சிக்கன் இது மட்டன்லாம் வந்து பேக்கேஜ்டு ஃபுட்டாக கொடுக்குறாங்க. என்ன பிராண்டில் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க வந்து அப்படி தான் கொடுக்குறாங்கன்னு நான் வெப்சைட்டில் பார்த்தேன், அவங்களுடைய சைட்டில் போய் பார்த்ததுக்கு. அப்புறம் வந்து கார் ப்ரொடக்ஷன் பிஸ்னஸ்ன்னு போட்டிருக்கிறாங்க. அதில் எனக்கு நான் ரொம்ப டீப்பாக போய் பார்க்கல. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ஃபினான்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆனுவல்ஸை பார்த்துக்குவோம். ஆனுவலாக பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு கோடி ரூபா இந்த வருஷம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எடுத்திருக்கிறான். இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கூட எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம பண்ணலாம். இது கொஞ்சம் ரீசெட் ஆகுதோ கொஞ்சம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா நிறைய டக்கு டக்குன்னு ஏறிக்கிட்டே தான் இருக்கிறான் ரெவின்யூ. இது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இறங்கிட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஏறி இருக்கிறான். என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டு நெட் ப்ராஃபிட் நேரம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க முந்நூற்றி ஒரு கோடி ரூபா தான் இந்த தடவை எடுத்திருக்கிறான். இது போன தடவை எடுத்ததை காட்டிலும் இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கம்மி. அப்போ டிடிஎம் என்ன வருது? முந்நூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபா வருது. அது நானூறு கோடியும் வரல, இதை காட்டிலும் கொஞ்சமாவது கூட வருதுன்னு எடுத்துக்கணும். போன வருஷம் வந்து நானூற்றி ரெண்டு கோடி ரூபா எடுத்தா அதை அதையா டச் பண்ணலாம், அதை டச் பண்ணலை. முந்நூறு முந்நூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வருது. அதே மாதிரி டிடிஎம் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வருது. ஏன்னா எக்ஸ்பென்சஸ் கூடிக்கிட்டே போயிட்டு ப்ராஃபிட்டை கம்மி பண்ணிடுது அப்படிங்கிறது தான் நம்மளோட இங்கே வந்து புரிதலாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் கூட போயிட்டு ப்ராஃபிட்டை கம்மி பண்ணுது. சரி, இப்போ இவன் இதை எடுத்துடுறானா அப்படின்னு சொன்னோம்னாக்கா இதை எடுத்துடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி நம்ம வச்சுக்குவோம். ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு எடுத்துட்டு அதில் மைனஸ் ரெண்டு போட்டு இரநூறு கோடி ரூபா போட்டோம்னா ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா எடுத்துட்டான். இவன் ஆவரேஜாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி ரூபா எடுத்துடுறான். இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபா எடுத்தான்னா, ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி எடுத்தான்னா அந்த டிடிஎம் ஒம்பது ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஓடியாந்துருது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து அவனுக்கு தேவையானது முந்நூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபா. அந்த முந்நூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இரநூறு ப்ளஸ் முந்நூறு எடுத்துட்டா இன்னும் முப்பத்தி மூணு தான் வேணும். அந்த முப்பத்தி மூணு மார்ச் மாதம் எடுக்கிறானான்னாக்கா அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. எடுத்துட்டான்னா இதுவும் நல்லா கவர் ஆயிரும். இபிஎஸ் என்னன்னு பாருங்கள், பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட்டுக்கு நாலு இருக்குது பாயிண்ட்டுக்கு. இது பதினொன்று, இங்கிட்ட ஒரு அஞ்சுன்னு வச்சோம்னா கூட பதினஞ்சு எடுத்துட்டா இன்னும் வந்து ரெண்டு புள்ளி ஆறு எடுக்கணும். அது வந்து ஆவரேஜாக மார்ச் மாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக கம்மியாக எடுத்துருக்கிறான் போன தடவை. அதே மாதிரி இந்த தடவை கம்மி ஆயிருச்சுன்னா அது கவர் ஆகாமல் போகும். அதனால் மார்ச் மாதம் ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு நம்ம இந்த கம்பெனியை ப்ரொசீட் பண்ணுறதுங்கிறது சரி. அவன் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட்டு மார்ச் மாதத்தோட ரிசல்ட்டில் கம்மியாக வரும்ன்ட்டு அடிச்சு விட்ருவாங்க. அடுத்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து இவங்களோட ஷேர் மார்க்கெட்டில் இது ஒரு பழக்கமாகவே இருக்கும். சரி, இப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து ஒம்பது ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்ட்டு ரெண்டு வருஷமாக கொடுத்துருக்குறாங்க. ஒம்பது ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்ட்டு கொடுத்துருக்குறான். நம்ம இங்கே பார்ப்போம். ஒம்பது ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்ட்டு இந்த வருஷமும் கொடுத்துருக்கான், போன வருஷத்துக்கும் கொடுத்துருக்குறான். இவனுடைய இது வந்து நம்ம வந்து டெக்னிக்கல்ஸை பார்ப்போம். நம்ம பேலன்ஸ் ஷீட் பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துருவோம். பேலன்ஸ் ஷீட்டில் நமக்கு ஒன்றும் இல்லை. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் நம்ம பார்த்தோம்னாக்கா புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அது போன தடவை காட்டிலும் ரெண்டு பர்சன்ட் கூட, ரெண்டு ரூபா கூட தான். இது வந்து குறைஞ்சிருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட் வந்து குறைஞ்சிருக்கு, போன தடவை காட்டிலும் கம்மியாக தான் எடுத்திருக்கிறாங்க. இவன் ஓரளவுக்காவது டீசெண்டாவது எடுத்துகிட்டு இருந்தால் இந்த தடவை ரெண்டாயிரத்தி பதினெட்டை காட்டிலும் கம்மியாயிடுச்சு. இருக்கிறதுலையே இந்த பத்து வருஷத்தில் இந்த வருஷம்தான் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து எபவ் டென் தான் இருக்குது. Return on capital employed above ten தான் இருக்குது. ஆனால் இது போன தடவை எடுத்ததை காட்டிலும் கொஞ்சம் கம்மி, அஞ்சு பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது, அஞ்சு பர்சன்ட்டு கம்மியாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இது கூட இப்போ தான் கம்மியாக இருக்குது. இந்த பத்து வருஷத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் புவர் ரிசல்ட்டாக வந்திருக்கு. அதனால் வெயிட் பண்ணுவோம். டோட்டல் டெப்ட் டு ஈக்விட்டிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது.
போன தடவையை காட்டிலும் தான் குறைஞ்சிருக்கே தவிர்த்து அதுக்கு முன்னாடி இது காட்டிலும் கூட தான் போயிருக்கு. ஸோ இப்போ டெப்ட் வந்து பாயிண்ட் சிக்ஸு கொஞ்சம் கடன் கூட இருக்குது. அதனால் இதை நம்ம வந்து மூமெண்ட்டுங்கிறதுனால வாங்கினா தான் உண்டே தவிர்த்து சாதாரணமாக டக்குன்னு அவ்வளோ ஈஸியாக வாங்குறதுக்கு இல்லை. இவன் வந்து அந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டையும் சரி ஆனுவல் ரிசல்ட்டையும் என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி எல்லாத்தையும் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இது அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. பிஇ அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் ஏற்றி விட்டுறலாம். பிஇயும் அட்ஜஸ்ட் ஆகணும். அப்போ ஆனால் தான் இதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருக்கும். இவனோட பிஹேவியரை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஹை வச்சுருக்கிறான்னா அடுத்த ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்போ மூணு வருஷத்துக்கு ஒரு தடக்க தான் ஹை வைக்கிறாங்கிற ஹைபாத்திசிஸ் பார்த்தோம்னா ரெண்டு தடவை வந்துருச்சு. மூணாவது தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான். அப்போ இந்த வருஷம் ஹை வைப்பானான்னாக்க இந்த ஹைபாத்திசிஸை பொறுத்த வரைக்கும் ஹை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அப்படி வந்து வாய்ப்பு இருக்குன்னாக்க எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க எழுநூற்றி ரெண்டு, எழுநூற்றி ரெண்டு இல்லாட்டி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு தான் அதை வைக்கணும். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு அந்த ரேஞ்சு தான் இருக்கணும். எழுநூற்றி ரெண்டு இல்லாட்டி எழுநூற்றி நாற்பது இந்த ரேஞ்சு. இந்த ரேஞ்சோட நம்ம வந்து அலர்ட் ஆகிக்கணும். ஏன்னா டபக்குன்னு ரிசல்ட் வந்த உடனே கீழே கவுத்தி விட்டுறாங்க. இவன் ஏற ஆரம்பிக்கிறதே ஏப்ரல் மாதம்தான் ஏற ஆரம்பிக்கிறான். அதுக்கு முன்னாடி ஏறினா கூட இந்த இதில் வந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் ஏறினா கூட ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ஏறுறான். அதே மாதிரி ஜனவரி இங்கேயும் ஏறி இருக்குது, ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுக்குறான். அப்படி கரெக்ஷன் கொடுக்குறான்னா இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கலாம் அப்படின்லாம். ஏன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சா தானே உண்டு. ஐநூற்றி இருபது ரூபாயை உடச்சா தான் உண்டு. ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபா அந்த பிவோட் பாயிண்ட்டு, அதை உடச்சா தான் உண்டு. ஏன்னா இப்போ இந்த இடத்துல கீழே தான் இருக்கிற ஐநூற்றி பதினஞ்சு பதினாறுங்கிறது இந்த பிவோட் பாயிண்ட்டு கீழே தான் இருக்கிற. மேலே உடச்சி போச்சு அப்படின்னு சொன்னாக்க ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நானூற்றி எண்பது கிட்டக்க அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மேலே ஏறுறானாங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். எப்படி போட்டாலும் இது வந்து கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஏறிட்டு டக்கு டக்குன்னு இறங்கிடுறான். அதனால் இது கொஞ்சம் நிதானமாக ஏறி நிதானமாக இறங்கக்கூடிய ஸ்டாக் இல்லை. இதை நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக கரெக்டாக முன்னாடியே நம்ம வந்து அந்த எழுநூறுவா எழுநூற்றி இருபது ரூபான்னு முன்னாடியே போட்டுட்டு வர்றதுக்கு வரணும். மேலே போகிறான்னா ஃபர்தராக ஏற போகிறான்னா நமக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் ஏறாமல் டபக்குன்னு திரும்புகிறான் அப்படின்னு சொன்னால் நமக்கு நேரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த கேண்டில்லே கீழே இறங்கிடுறாங்க. இது வந்து நான் மந்த்லியில் வச்சுருக்கிறேன். இதே இது டெய்லியில் வந்து எப்படி அவன் பிஹேவ் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டைம் கொடுக்குறானா டெய்லியில் பார்த்தோம்னா கொஞ்சம் டைம் கிடைக்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லியில் பார்த்தா கொஞ்சம் டைம் கிடைக்கிது, டைம் கிடைச்சிட்டு தான் ஏறி இறங்குது. மந்த்லியில் பார்க்கும்போது ஏறி அப்படி நமக்கு வரல. ஸோ இப்போ டபக்குன்னு ஏறிட்டு டபக்குன்னு இறங்கிடுறான். அது மாத்திரம் கொஞ்சம் குயிக்காக ஏறிட்டு குயிக்காக இறங்கிடுறான். இப்போ நமக்கு வந்து டெய்லியில் நம்ம பார்க்கும்போது அப் கிளியராக அப் ட்ரெண்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான். இவன் இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சரை உடைக்காத வரைக்கும் இவன் வந்து அப் ட்ரெண்டுக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்த மாதத்துக்கு ஏறிட்டு இந்த ஸ்ட்ரக்சரை இந்த அடுத்த மாதத்துக்கு அவன் வாட்டி ஏறிட்டு இதுக்கு இதுக்கும் போட்டு விடலாம். அவன் வாட்டு அடுத்த மாதத்துக்கு ஏறி இந்த எழுநூற்றி அறு அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி மூணு வரைக்கும் அவன் வாட்டு வைக்கிறானா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.